வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டு udumalai ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு udumalai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. குபேர் மூலையில் வீடு வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் தென்னந்தோப்பும் ஒரு ஏக்கரில் எம்டி லேண்டும் வருங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இது பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. எம்டி லேண்டில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவன பயிராக மணம்பில் போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குங்க. ஃப்ரீ இபி இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா நாலு வயது இருக்குங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் தனியாக வந்துடுங்க. ஃப்ரீ இபியும் கிணறும் பார்த்தீங்கன்னா ஷேரில் வருங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேரில் ஃப்ரீ இபி கிணறு வந்துடுங்க. போர்வெல் நம்மளுக்கு தனியாக வந்துடுங்க. ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.